வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்ம இந்த தவத்தில் இந்த சிவநிலையை நோக்கி போயிட்டுருக்குறோம். உள்ளே இருக்கிற சோதி வளரணும், வெளிப்படணும். இதுதானே நம்மளோட பயணம். அப்படி இருக்கையில் அடியார் காலத்தில் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்பு நடந்த நிலைகள், அதற்கு பிறகு எந்த வரலாறோ கதையோ இப்படி ஒரு நிலையை தொற்றுக்காங்கன்னு நம்மளுக்கு வந்து சேரலை. இருந்திருக்கலாம், ஆனால் நமக்கு வந்து சேரலைன்றதான் உண்மை. அப்போது இது பரவலாக நடக்கலை என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளார ஏற்படுது. ஏன் நடக்கலைன்ற கேள்வி ரொம்ப நாளாக எனக்குள்ளார இருந்தது. அதற்கு மொத காரணம் என்னன்னா, இப்படி ஒரு நிலை இருக்குன்றதே தெரியலை. தெரிய வந்த பிறகு பலர் சொன்ன விஷயம் என்னன்னா, அதெல்லாம் மகான்கள், அவங்கெல்லாம் அருளாளர்கள், அவங்களுக்கு கிடைத்தது நம்மளுக்கு கிடைக்காது. இது உண்மை இல்லை. எந்த ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் இந்நிலையை விரும்பினால் அது சாத்தியம். இந்த தவத்தை நம்ம மேற்கொள்றதுக்கான காரணம் இதுதான். நம்ம இதை இப்போ விரும்புகிறோம். இது விரும்பும் போதே இதை நோக்கி ஒரு ஒரு அடி நம்மளுக்கு கிடைக்கும், எப்படி பயணிக்கிறதுன்னு. இது மொத காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, ஒரு சோதி இருக்கு, அதை சுற்றி பல பொருள்கள் இருந்தால் அந்த சோதி தெரியாது. அதே மாதிரி நமக்குள்ளார பல பல விஷயங்கள் இருக்குது. பழைய எண்ணங்கள், பழைய உணர்வுகள், தேவையற்ற பதிவுகள், இதே மாதிரி தேவையில்லாத குணங்கள், இது எல்லாமே உள்ளுக்கு இருக்குது. இது எல்லாத்தையுமே உள்ளுக்கு வச்சுக்கிட்டு அந்த சோதி பிரகாசிக்கணும்னா எப்படி பிரகாசிக்க முடியும்? முடியல. அப்போது நம்ம செய்ய வேண்டியது மொதல் அடி எடுத்து வச்சிட்டோம், விரும்பிட்டோம். இல்லைன்னா கண்டிப்பாக இதை உக்காந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்க மாட்டீங்க. ரெண்டாவது அடி என்னன்னா, இந்த உள்ளுக்கு தேவையில்லாமல் இருக்கிற அனைத்தையும் நம்ம வெளியேற்றணும்.
அதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி எனக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்த்து அது இறைவன்கிட்ட ஒப்படைச்சி, இது என்கிட்ட இருந்து விலகட்டும் ஈசனே, ஆசீர்வாதம் செய். நம்மளோட பயணம் ரொம்ப எளிமையானது. எப்படின்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை இறைவன்கிட்ட ஒப்படைச்சு அவன் அதை விலக்கி விட்டுருவான், நீக்கி விட்டுருவான், தூய்மைப்படுத்திடுவான். நம்ம உட்காந்து சிரமப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம செய்ய வேண்டியது ஒன்று தான், அவன்கிட்ட ஒப்படைக்கிறது. இப்போது எனக்குள்ளார நிறையா எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியும் போது, இறைவா ஈசனே, என்னுள் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறது, இதை நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், இதை நீ நீக்கி என்னை தூய்மை செய், நன்றி இறைவா. இவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியது. படிப்படியாக உள்ளுக்கு இருக்கிற தேவையற்றது வெளியே போக போக தானாக அந்த சோதி பிரகாசிக்க செய்யும். ஏனென்றால் நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.